ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் மிஸ் Chitra Kannan பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்கார், இங்கே ராமானுஜர் இருக்கார். இப்போ வந்து எப்போவுமே எது ஒன்று ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் நான் சுவாமியை வேண்டிண்டு நமஸ்கரிச்சுட்டு தான் வேலைக்கே போவேன், உள்ளே வருவேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து சக்கரவள்ளி கிழங்கு சாதாரணமாக நம்ம வந்து வெத்த குழம்பு பண்ணுவோம், கறி பண்ணுவோம், அல்வா, சக்கரவள்ளி கிழங்கு அல்வா பண்ணுவோம். அதை வச்சு நான் வந்து இன்றைக்கி ஒரு சிப்ஸு சொல்லித்தரேன். சிப்ஸு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரகரன்னு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு இந்த மாதிரி வந்து கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க. எனக்கே வந்து கொஞ்சம் சின்ன பெருசாக தான் கிடச்சிது. இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி முனை இருக்கு இல்லையா, இந்த ரெண்டுத்தையும் கட் பண்ணிவிட்டு இந்த சீவலில் தோல் எடுத்துகிட்டு இந்த சீவலில் வந்து ஒன்று தட்டில் சீவிக்கலாம், இல்லை டேரெக்டாக வந்து ஆயிலையும் சீவலாம். இந்த கட்டையை பற்றி சொல்லணும்னா எனக்கு கல்யாணம் ஆகி நாற்பத்தி ஏழு வருஷம் ஆகுது. எங்கள் ஆத்துக்கார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கி கொடுத்த கிஃப்ட்டு எனக்கு சைக்கிளில் ஜாலியாக சைக்கிளில் போய் பஜாரில் வாங்கி கொடுத்தாரு. இதை வந்து நான் அப்படியே பொக்கிஷமாக பார்த்து வச்சுட்டுருக்கேன். ஸோ இதில் தான் பண்ண போகிறேன். ரொம்ப அழகாக விழும் பார்த்தீங்கன்னா. சிப்ஸ் கட்டை மட்டும்தான் இது. கிட்டத்தட்ட ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கியிருப்போம்னு நினைக்கிறேன். இப்போது பாருங்கள், இதெல்லாம் இப்போ இருக்கான்னு வேறு எனக்கு தெரியாது. இதெல்லாம் பண்ணி காட்ட போகிறேன். இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாழைக்காய் சீவலில் வந்து இந்த மாதிரி மெலிசாக சீவிருக்கேன். ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கட்டும். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருத்தான்னு ஒன்று போட்டு பார்க்கலாம் பாருங்கள். ம் எண்ணெய் காஞ்சிருக்கு. இப்போ இதை இந்த மாதிரி கையால் இந்த மாதிரி போடுங்க. நல்லா வந்து லேசாக ஒரு கோல்டன் ப்ரௌன் வரட்டும். நான் காமிச்சேன் இல்லைங்களா சக்கரவள்ளி கிழங்கு பெருசு ஒன்று, அதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வந்திருக்கு. இது வந்து உங்களுக்கு பொரித்து எடுத்து காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி ஆயிலில் போட்டு எடுக்கும்போது இதே கலர் வந்துடும். இப்போ போடுறேன் பாருங்கள். கொஞ்சமாக எண்ணெய் வச்சுக்கோங்க. ரெண்டு போட்டுக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு போடும்போது சிம்மில் வச்சுக்கோங்க. தீ பார்த்தீங்கன்னா தெரியும் சிம்மில் இருக்குது. அதுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு முக்காலாக வைங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப ஹையில் வச்சா தீஞ்சு போயிடும். இந்த கலர் தான் நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது தீஞ்சு போனால் நல்லா இருக்காது. அது கலர் மட்டும் பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த கலர் தான் எடுக்கணும். இதுக்கு முன்னாடி எடுத்தீங்கன்னா அது வந்து சவுக்குன்னு இருக்கும். இதோட தன்மையே வந்து கலர் மாறுறது இல்லையா சேனக்கிழங்கு இதெல்லாம். அதனால் இப்படி தான் இருக்கும். அது இந்த கலர் இருந்தால் தான் சிப்ஸ் வந்து நல்லா இந்த மாதிரி நல்லா நிறுத்தி எண்ணெயை நல்லா வடித்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டு எடுத்து நம்ம பொறுமையாக பண்ணலாம். சீக்கிரம் ஆகிடும் வந்து பார்த்தீங்கன்னா. இப்போ வந்து இந்த சக்கரவள்ளி கிழங்கை பற்றி சொல்லணுன்னா சிப்ஸ் இன்றைக்கி பண்ணியிருக்கேன் பாருங்கள். வீடியோவில் பார்த்தோன்னே நீங்கள் பண்ணிவிடுவேல், எனக்கு நல்லா தெரியும் ஃப்ரெண்ட்ஸு.
அதுக்கு அதுக்கு முன்னாடி என்ன போட்டிருக்கேன்னா, என்னுடைய வீடியோவில் வந்து சக்கரவள்ளி கிழங்கு அல்வா போட்டிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கெஸ்ட்டெல்லாம் வரா அப்படின்னா முதல் நாளே நம்ம இதை பண்ணி ஃப்ரிட்ஜில் கூட வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாயசம் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். ஃபஸ்ட்டு முன்னாடி வீடியோ ஆரம்பிக்கும் போது போட்டதுனால கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணலை, சரியாக பார்க்கல. இப் இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நிறையா பேர் பார்த்துருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதேமாரி பாருங்கள், எனக்கு தெரிஞ்ச விஷயமெல்லாம் உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்களும் நல்ல டேலண்டர் தான், யாருமே சமைக்காத இதுவே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச விஷயம் சொல்கிறேன், உங்களுக்கு அதில் ஏதாவது எடுத்துக்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இது நிறையா பேர் பண்ணியிருக்க மாட்டா, பண்ணியிருந்தா சந்தோஷம், பண்ணலைன்னா இதை பார்த்து பண்ணிப்பா பண்ணிப்பா இல்லையா? அதுக்காக தான், வேறு எதுவுமே கிடையாது. எனக்கு தெரிஞ்சதை ஷேர் பண்ணணும் எல்லாருக்கும், அவ்வளோதான். இப்போ வந்து இது வந்து நார் சத்து அதிகம் அப்படின்றதுனால இது வந்து முன்னாடிலாம் Sweet Potato அப்படின்னு ஸ்வீட்டுன்றதால சுகர் பேஷண்ட்டு சாப்பிடக்கூடாதுன்னு ரொம்ப பயந்தோம் இல்லையா? அப்படி கிடையாது. நார் சத்து இருக்கிறதுனால இதை சாப்பிடலாம். எப்படி சாப்பிட்லான்னா, இரநூறு வச்சுன்னு இருக்கா இல்லையா சுகர் கண்ட்ரோலில், அந்த அந்த அளவு இருக்கிறவா வந்து கொஞ்சம் சாப்பிடலாம். அதிகமாக இரநூத்தம்பது இருக்கிற இருக்குது அப்படின்னு சொன்னால் அவெல்லாம் வந்து சும்மா டேஸ்ட் பார்க்கலாம், கொஞ்சம் மாரி ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம், அவ்வளோதானே ஒழிய மற்றபடி அல்வாவாட்டம் நம்ம பாயசம் ஆட்டம் எல்லாமே வந்து அவளுக்கெல்லாம் டீஸ்பூனில் தான் கொடுக்கணும், ரெண்டு டீஸ்பூன் அந்த மாதிரி தான் கொடுக்கணும். நார்மலாக சுகர் வச்சுன்னு இருக்கிறவளுக்கு இது வந்து ஓகே, இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, தாராளமாக சாப்பிடலாம். இது வந்து என்னோடய வீடியோவில் நான் போட்டிருக்கேன், பாருங்கள். ஆற்றுல பண்ணுங்க, நாள் கிழமையில பண்ணலாம். நிறையா இப்போ ஆடி வெள்ளியெல்லாம் வருதே, ஒரு நாள் சக்கரவள்ளி கிழங்கு கிடைக்கிறது எல்லா கடையிலையும் வாங்கி டக்காருன்னு ஒரு அல்வா கிளறினா தீர்ந்தது, நைவேத்தியம் பண்ண மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் நம்மளும் வந்து ஒரு புது டி டிஃப்ரெண்ட்டாக ஒரு நியூ ஸ்வீட்ஸ் நம்ம ஆற்றுக்கு பண்ணி கொடுத்த மாதிரி இருக்கும். இப்போ இது பொரிஞ்சு வரட்டும், இது மிக்சிங் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா சிப்ஸும் நம்ம அந்த ஒரு காயை வந்து சக்கரவள்ளி கிழங்கு பண்ணி எடுத்துட்டேன். இதுக்கு வந்து தேவையான உப்பு, ஏன்னா வந்து உப்பு ஆற்றுல வந்து சுகர் பேஷண்ட்டாக இருப்பா, வயசானவா இருப்பா, குழந்தையெல்லாம் வந்து ரொம்ப உப்பு போட்டாலும் நல்லா இருக்காது, லைட்டாக போட்டுட்டாங்களே போதுமானது. இப்போ பெருங்காயம் கொஞ்சம், சில்லி பவுடர், பயங்கர காரமாக இருக்கும், போட்டுட்டு இப்போ நம்மளோட சக்கரவள்ளி கிழங்கு சிப்ஸு ரெடி ஆகிடுது. மல்டிபர்பஸ் சாதத்துக்கும் சரி ஸ்நாக்காகவும் சரி சாப்பிடலாம். இந்த இதை பண்ணி பாருங்கள். நான் போட்ட இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye, take care.